இயக்குனர் பி. வாசு அவர்கள் பிரபு, ரஜினி, சத்யராஜ் என்று மாற்றி மாற்றி படம் எடுத்துக்கொண்டிருந்த நேரத்தில் ஒரு மாற்றத்திற்காக அர்ஜுனுடன் சேர்ந்து செய்த படம்தான் சாது என்ற திரைப்படம். இப்படத்தில் ஒரு முக்கிய திருப்பமாக பிரபலமான ஹிந்தி நடிகை ரவீனா டாண்டனை அர்ஜுனுக்கு ஜோடியாக்கினார். அவருக்கு முதல் தமிழ் படம் இது. அவரும் தமிழ் பெண் செல்வி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். ஊர் அறிய பேரெடுத்த வீரமுத்து பொண்ணு என்ற பாடலில் கலக்கியிருப்பார் இவர். இசைஞானி இளையராஜா இசையமைத்த இந்த திரைப்படம் கொஞ்சம் சுமாராக போன படம்தான். அஞ்சு கொலை ஆறுமுகம் என்ற காமெடி தாதாவாக கவுண்டமணி இப்படத்தில் நடித்திருந்தார். நடிகை ரவீணா டாண்டன் கொள்ளை அழகாக நடித்திருந்தார். 1994ஆம் ஆண்டில் இப்படம் வெளிவந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.